வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மஹாளயபக்ஷம் 12ஆம் நாள் தர்ப்பண சங்கல்ப மந்திரமானது பதிவிட இருக்கின்றோம். மகாலயபட்சத்தில் தினந்தோறும் தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் மற்றும் அன்றைய தினத்தில் சிரார்த்தம் செய்யக்கூடிய மகாலய சிரார்த்தம் செய்யக்கூடிய அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக உபயோகித்து கொண்டு தர்ப்பண சங்கல்ப மந்திரத்தை தாங்கள் அனைவரும் சொல்லிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் 12ஆம் நாள் தர்ப்பணம் சங்கல்ப மந்திரம் பற்றிய முழு விளக்கம். அமாவாசை தர்ப்பணத்தில் ஒரு கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் மகாலயத்திலே 2 கூச்சத்தையும், 2 கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் 3 கூச்சத்தையும் வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், மகாலயபட்சத்தில் காருண்ய பித்ருக்கள் அவர்களுக்கு தனியாகத்தான் கூச்சம் போட்டு செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆச்சம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதர. பவித்திரம் திருத்வா 3 புல் உள்ள பவித்திரத்தை வலதுகை மோதிர விரலில் போட்டுங்கோ, பவித்திர விரலில் போட்டுங்கோ. பவித்திர விரலில் போட்டுன்ட்டு 3 கட்டப்புல்ல கையில் எடுத்துங்கோ, உங்கள் காலுங்கீழே போட்டுங்கோ. தர்பேஷ்வாசினா காலுங்கீழே போட்டுன்ட்டு கையை ஜலத்தை விட்டு கையால் மீங்கோ. அபவுவஸ்ரசியா மறுபடியும் 3 கட்டப்புல் எடுத்துங்கோ. இந்த பவித்திர விரல் இருக்கணும் வலது கையில், அதில் வந்து இது போட்டுருப்பீள் பவித்திரத்தை, அது அதனோட 3 கட்டப்புல்லை வந்து நல்லா இடிக்கிங்கோ. இடிக்கின்ட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயது சர்வவிக்ன உபசாந்தையே ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் ஆஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்ச துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபக ஜோதிரசக அமிர்தம் பிரம்ம பூர்பவஸ்வரோம். மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்மார்த்தாளாக இருக்கிறவா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் வைஷ்ணவாளாக இருக்கிறவா ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அபியந்தரஹ சுச்சிஹி மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியவோகதி ந சம்சயः. ஸ்ரீராமா ராம ராமா திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்திரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்த கோவிந்த கோவிந்தா. அத்ய ஸ்ரீபகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணு ராஜ்ஞயா பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்பத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்பத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ பாத்ரபதமாசே, பாத்ரபத மாசம்னு சொல்லலாம், கன்யாமாசேன்னு சொல்லிக்கலாம். கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே திரையோதஸ்யாம் புண்ணியதிதௌ வாசரः வாசரஸ்து பிருகுவாசர யுக்தாயாம் கார்த்தால 9:32 வரைக்கும் ஆசிலேஷா நட்சத்திரே யுக்தாயாம் 9:32 மேலே அதற்கு பிறகு மகாநட்சத்திரே யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவங்குண சகல விசேஷேண வசேஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் திரையோதஸ்யாம் புண்ணியதிதௌ. பூனலை வந்து பிராச்சீனாயுதமாக போட்டுங்கோ, வலது பக்கம் இருக்கிற மாதிரி. அதே மாதிரி கையை வச்சுங்கோ. உங்கள் அப்பா வழி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ, தகப்பனார் வழி கோத்திரத்தை சொல்லுங்கோ. சொல்லிட்டு கோத்ரானே வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது பித்ருபிதாமக பிரபிதாமகானாம். அம்மா இல்லை, அப்பா இருக்கா அப்படின்றவா தர்ப்பணம் பண்ணுறவா என்ன சொல்லணும்னா பிதாமக பிது பிதாமக பிது பிரபிதாமகானாம் அப்படி சொல்லிங்கோ. மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம், அம்மா இருக்கா அப்பா இல்லை, அவா சொல்கிறது பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகீனாம் தாயார் வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. கோத்ரானே வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் தத்தத் கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷ பிரயுக்த மகா சக்ரு மஹாளயபக்ஷ புண்ணியகாலே பக்ஷ மஹாலயேஷு மத்தியே அத்ய தின பிரயுக்த. மஹாலயத்தில் வந்து சிரார்த்தம் பண்ணுறவா மஹாளயபக்ஷ சிரார்த்தம். சிரார்த்தம் பண்ணாதவா வெறும் தர்ப்பணம் பண்ணுறவா மட்டும் இவாளும் சிரார்த்தம் பண்ணுறவாளும் சொல்லணும் இந்த மந்திரத்தை. மஹாளயபக்ஷ புண்ணியகாலே காவேரி தீரே திலதர்ப்பண ரூபேண அத்திய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவித்திரத்தோட கட்டப்புல் 3 வச்சு இந்த அதை அப்படியே வலது பக்கமாக போட்டுருங்கோ. போட்டுட்டு பூணலை உபவீதமாக போட்டும் கையாலுமிங்கோ அவ உபஸ்பிரஸ்யா கையாலுமின்ட்டு பூணலை உபவீதமாக போட்டுங்கோ. மறுபடியும் பழையபடி சாதாரணமாக போட்டுங்கோ. போட்டுன்ட்டு இந்த கட்டப்புல்லை வலது கை பக்கம் போட்டுடணும். இந்த 3 கட்டப்புல்லை எடுத்து இடது கை பக்கம் வடக்கை எடுத்து போட்டுருங்கோ. போட்டு மறுபடியும் கையாலுமிங்கோ அவ உபஸ்பிரஸ்யா. இப்போ பூணலை பிராச்சீனாயுதமாக போட்டுண்டு தாயாருடைய தகப்பனார் தாயார் அந்த கூட்சத்தில் ஆவாகனம் பண்ணி அப்புறம் காருண்ய பித்திருக்களுக்கு ஆவாகனம் பண்ணி தாயாருக்கு தாயார் தகப்பனார் வழி தாயார் வழி தர்ப்பணங்களை முடிச்சுட்டு கீழே வந்து இன்னொரு கூச்சம் தனியாக வச்சுருப்போம்னா அந்த கூச்சத்தில் காருண்ய பித்திருக்களை ஆவாகனம் பண்ணிவிட்டு அவளுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா தர்ப்பண மந்திரம். தத்தத்கோத்ராணே தத்தத் சர்மணா வசு வசு ஸ்வரூபாணே பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டானே சர்வேஷாம் காருண்யபித்ருண ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்ட்டு இந்த மந்திரத்தை 3 வாட்டி சொல்லி விடணும். இந்த மகாலயபக்ஷ மந்திரம், தர்ப்பண மந்திரம், பிரம்மயஜ மந்திரம் எல்லாம் அடியனுடைய வாட்ஸ்அப் அலைபேசி எண் 7373431431, 7200125964 என்கின்ற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் சென்று பார்த்தீர்களேயானால் அதிலே உங்களுக்கு தெரியும். அதேபோல் அடியனுடைய அலைபேசியிலே முகநூலானது, அதாவது ஃபேஸ்புக், அதில் ராமச்சந்திரன் நட்ராஜன் அடியனுடைய நாமதேயத்தில் பெயரில் ப்ரொஃபைல் படமானது என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமபிரானுடைய படமானது போட்டிருப்பேன். அதில் தேர்ந்தெடுத்து பார்த்தேன்னா நித்தியமும் தர்ப்பண மந்திரம்லாம் போட்டுருக்கேன். அதை பார்த்து பண்ணிக்குங்கோ. எல்லாரும் சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.